بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியின் வழியாக அல்லாஹுவை நெருக்கி வைக்கும் நற்சிந்தனைகளை நாளும் பார்த்து வருகிறோம். இன்றைய தினமும் அப்படி ஒரு ஆன்மீக பெரியவரின் வாழ்க்கை குறித்த ஒரு வரலாற்று செய்தி. ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர், ஆலிம் பெருந்தகை, அவர் சொல்லுகிறார், என்னை 4 பேர் வந்து குதிரையில அமர வைத்து கூட்டி போனார்கள். கூட்டிட்டு போனாங்கிறத விட இழுத்துட்டு போனாங்க. ஏதோ விபரீதம்னு புரிஞ்சுக்கிட்டேன். கூட்டி வர சொன்னவர் நிச்சயமாக அரசர். கிட்டத்தட்ட ஒரு 800-900 வருடங்களுக்கு முந்தைய நிகழ்ச்சி இது. அரச தர்பாருக்கு ஏதோ மரியாதையோடு கூட்டி போவார்கள் என்று பார்த்தால், என்னை அழைத்து செல்லப்பட்ட இடம் குற்றவாளிகளுக்கு தண்டனை நிறைவேற்றுகிற இடம். இங்க போய் பார்த்தா தண்டனை நிறைவேற்றுகிற இடம் எப்படி இருக்கும்? வரிசையா இந்த பக்கம் அந்த பக்கம் காவலர்கள் நிற்கிறார்கள். தலையை கொய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டால் தலையை கொய்யக்கூடிய குற்றத்தை நிறைவேற்றுபவன் பலபலக்கும் மிகப்பெரிய ஆயுதத்தோடு அந்த ஓரத்தில் நிற்கிறார். ஏதாவது வம்பு தும்பு செய்பவர்களை குனிய வைத்து அடிப்பதற்கென்று இருக்கின்ற மாபெரும் பயங்கரமான தோற்றத்தில் இருக்கிற காவலாளிகள் நிற்கிறார்கள். நீதிபதியும் ஒரு இருக்கையில போடப்பட்டிருக்கிறது, அவரும் அமர்ந்திருக்கிறார். ஒரு சில அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அவர்களை தாண்டி அரசரும் வீற்றிருக்கிறார். இவரை இழுத்து கொண்டு போன போது இந்த காட்சியே உறைய வைத்து விட்டது. அவர் சொல்லுகிறார், அவரே சொல்லுகிறார், என்னை இப்படி அழைத்து போனார்கள், என்னவோ ஏதோ என்று சொல்லி நான் அந்த பயங்கரத்தை யோசித்துக் கொண்டிருக்கிற போதே இறக்கிவிடப்பட்டேன். அங்கே நீதிபதி இருக்கையிலே அமர்ந்திருந்தவர் என்னை பார்த்து கேட்டார், நீதான் அப்துர் ரஹ்மான் இப்னு அம்ரா என்று கேட்டார். என்னுடைய சொந்த பெயரும் அதுதான், அப்துர் ரஹ்மான் இப்னு அம்ர். ஆம், நான் தான் என்று சொன்னேன். அவர் சொன்னார், அல்லாஹு தாலா உனக்கு ஏதாவது நல்ல வழியை காட்டுவானாக, நல்லதுக்கு தௌஃபீக் செய்வானாக என்று சொல்லிவிட்டு அவர் முடித்து விட்டார். என்னை அதற்கு பிறகும் கொஞ்சம் முன்னே தள்ளி கொண்டு போனார்கள். மிகச்சரியாக அரசவையின் நடுவிலே நான் நிறுத்தப்பட்டேன். ஒரு குற்றவாளி நிற்பதைப் போல என்னை நிறுத்தப்பட்டது. இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற மாபெரும் மார்க்க அறிஞர் என்று நான் துவக்கத்திலிருந்து சொல்லி வருகிற இவர் அல் ஆலிம் அல்லாமா அவுசாஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
ஃபிக்ஹ் கிதாபுகளை, இஸ்லாத்தினுடைய சட்ட நூல்களை வாசிக்கிற யாரும் இந்த பெயரை தவிர்க்க முடியாது. அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உலகத்திற்கு சிரியா தந்த பொக்கிஷங்களில் ஒரு மாபெரும் பொக்கிஷம். என்னுடைய உம்மத்தின் உலமாக்கள் பனூ இஸ்ரவேலர்கள் தோன்றிய நபிமார்களை போன்றவர்கள் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பனூ இஸ்ரவேலர்களின் நபிமார்களை போன்று மதிக்கப்பட வேண்டியவர்களை மார்க்கத்தலத்தில் அவர்களுக்கு என்ன சந்தேகங்களோ அவைகளை கேட்டு பெறாமல் சில நேரங்களில் மசாயில்களில் மோதிக்கொள்வது உண்டு. அல்லாமா அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படிப்பட்ட ஒரு பெரும் விஷயத்திற்காகத்தான் இப்போ கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார். இப்போ அரசவை என்ன கேட்குதுன்னா, அவுசாயி இமாம்கிட்ட நீங்க எங்களுக்கு யாராவது அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களுக்கு கொலை தண்டனை கொடுத்து கொலை செய்வதற்கு மார்க்கத்திலே சட்ட ரீதியாக அங்கீகாரம் தர வேண்டும், ஃபத்வா கொடுக்கணும். கவர்மெண்ட்டை யாராவது எதிர்த்தா அவங்கள கவர்மெண்ட் கொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபத்வா கேட்கிறார்கள். எப்படி தருவார்கள் அல்லாமா அவுசாயி? அவர் என்ன கடை வீதிகளில் இருக்கக்கூடிய ஆலிம்களா, அல்லது ஏதாவது கடை நிலையில் இருக்கக்கூடிய ஆலிம்களா? கேட்டதெல்லாம் ஃபத்வா கிடைத்துவிடும் என்கிற ரீதியிலே உள்ள உலகத்தினுடைய நாலாந்திர மக்களில் சேராதவர் இவர். மிகப்பெரிய இறையச்சத்திற்கு சொந்தக்கார அவுசாயிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கிற இந்த எதிர்பார்ப்பு ரொம்ப பெரியது, ஆனால் நடக்காது. மார்க்கத்தில் கொலை என்பது மூன்று விஷயங்களில் மாத்திரமே. ஒன்று, அவன் நியாயம் இல்லாமல் யாரையாவது கொன்றிருந்தால் கொலை செய்யலாம். விட்டு மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்ட முர்த்தத்துகளை கொல்லலாம். மூன்றாவது, திருமணம் ஆனதற்கு பிறகு மனைவியின் அருகாமை இருக்கவே விபச்சாரம் செய்து விட்டவனை கொலை செய்யலாம். இந்த மூன்றை தவிர வேறு எதற்கும் கொலை குற்றம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இப்ப நாலாவதா உன்னை சேர்த்த சொல்றாங்க, என்னன்னா அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை கொல்லலாம் அப்படின்னு ஃபத்வா கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாமா அவுசாயி இவ்வளவு இராணுவ மிடுக்கோடு நிற்கிற அந்த சபையில் தலை எந்த நேரமும் துண்டிக்கப்படும் என்கிற காட்சியை எல்லாம் உன்னை கொல்லப் போகிறோம் என்று சொல்லாமல் சொல்லிவிடுகின்ற அந்த சூழ்நிலையில் அமைதியோடு உட்கார்ந்திருக்கிற அரசை பார்த்து அவுசாயி சொன்னார்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக நீங்கள் கேட்கிற இந்த ஃபத்வாவை நான் எந்த காலத்திலும் தரமாட்டேன். சத்தியத்தை எவ்வளவு இக்கட்டான நூல்நிலையிலும் எவ்வளவு சூழ்நிலையிலும் கசப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயும் பேசுவது இருக்கிறது அல்லவா, அது மாபெரும் ஜிஹாது என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவுசாயி அந்த வேலையைத்தான் இரவும் பகலும் எந்த காலத்திலும் எந்த அரசவைக்கு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தினாலும் சத்தியத்தை துணிந்து சொல்லக்கூடிய சரித்திரத்தில் இடம் பிடித்த சில நல்லோர்களில் அல்லாமா அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் ஒருவர். சொன்னார்கள், நடக்காது.
நீங்க கேட்ட மாதிரி ஃபத்வா தர முடியாது. இதனால் என்ன விளைவு வந்தாலும் நான் அதை சந்திக்கிறேன். கடைசியாக அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திரும்பி போகிறார்கள். இப்ப நடக்கிற நிகழ்ச்சியும் இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே சொல்லுகிறார்கள். ஹஜ்ஜின் போது ஒரு தடவை தங்களுடைய மாணவரான சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஹஜ்ஜிலே சந்திக்க, சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கலீஃபாக்கள் மூலமாக நீங்கள் அனுபவித்த கொடுமைகளை சொல்லுங்கள் என்று திரும்ப திரும்ப அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்டபோது மறுப்பதற்கு வழியில்லாமல் ஒரு கட்டத்தில் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சொன்னார்கள் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதுதான் இப்பொழுது வரலாறுகளிலும் பதிவாகி இருக்கிறது. இச்சம்பவத்தை அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விவரிக்கிற போது ஹதரத் உப்பாத் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹரமிலே கூட இருந்திருக்கிறார்கள். சுஃபியானு சௌரி அவர்களுக்கும் உப்பாத் இப்னு கதீர் அவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் வழியே அவுசாயி அங்கிருந்து கிளம்பி திரும்ப வந்து காட்டு வழியே பயணிக்கிற போது வெகு தூரம் கழித்து திரும்பி பார்த்தால் திபு திபுவென ஒட்டகைகளிலும் குதிரைகளிலும் தங்களை துரத்தி கொண்டு படை வீரர்கள் வருகிறார்கள். நாம் நினைத்தபடி அரசர்கள் கொல்ல முடிவெடுத்து விட்டார்கள் போலும், நல்லடியார்களுக்கு கிடைக்கிற கடைசி இது இதுதான், ஃபத்வாவில் உறுதியாக நின்றதற்கான தண்டனை, ஒருவேளை நாம் கொல்லப்படக்கூடும், வருபவர்களும் விரைந்து வருகிறார்கள், இதற்கு மேல் ஓடி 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 நேரத்தை வீணாக்கி அவர்கள் நம்மை துரத்தி கடைசியிலே பிடிக்கிற போது ஏதாவது அசம்பாவிதம் திடீரென ஏற்பட்டு விடலாம். கொஞ்ச தூரத்திற்கு பின்னால் அவர்கள் வருவதை யூகித்தவர்கள் இறங்கி நின்று வழக்கம் போல சாவதற்கு முன்பும் சஜிதாவோடு சாகுவதற்கு பழக்கப்பட்ட அடியார்கள் வரிசையில் இவர்களும் 2 ரக்காத்தை தொழுது முடித்தார்கள். வந்த படைகள் சுற்றி நின்றது. அல்லாமா அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அரபுலகத்தில் மட்டுமல்ல இஸ்லாமிய உலகத்தின் மிகப்பெரிய ஆலிம் சலாம் கொடுப்பதற்காக வேண்டி காத்திருந்தார்கள். சலாம் கொடுத்தவுடன் இவர் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை. சம்பந்தப்பட்ட படைத்தளபதி முன்னாலே வந்து ஒரு பெரிய நாணய பையை கொடுத்து, இதுல தங்க தீனார்கள் இருக்கிறது, 1000 தீனார்கள், எங்கள் அரசர் உங்களிடத்தில் கொடுத்து வர சொன்னார், இந்த அரசரின் அன்பளிப்பை நீங்கள் ஏற்க வேண்டும். சிரித்து கொண்டே அவுசாயி சொன்னார்கள், அப்பா உங்களுடைய அரசர்கள் எல்லாமே அப்படித்தான், ஒன்று ஆளை விலைக்கு வாங்க முயற்சிப்பார்கள், நேரடியாக தாங்கள் விரும்பியது போன்று ஃபத்வா கேட்பார்கள், கிடைக்காவிட்டால் என்ன செய்வார்கள், அடுத்து இப்படி ஏதாவது காசு கொடுத்து மடக்க பார்ப்பார்கள். காசை வாங்கவில்லை என்று சொன்னால் அதையே ராஜதுரோக குற்றமாக கருதி தண்டனை கொடுப்பதற்கு முயற்சிப்பார்கள். நான் வாங்காமல் அப்படியெல்லாம் உங்களை திரும்பி அனுப்பப் போவதில்லை. காரணம், நீங்கள் கொண்டு வந்திருக்கிற காசு கொடுத்தனுப்பியது உங்கள் அரசர் என்றாலும் எனக்கு தெரியும் இந்த காசு ஏழைகளுக்கு சொந்தம். பைத்துல் மாலில உள்ள காசுகளை எல்லாம் தன் சொத்துகளாக கருதக்கூடிய உங்கள் அரசரை போன்ற வீண் விரயத்தினுடைய உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய அரசர்களிடமிருந்து இந்த காசெல்லாம் பிடுங்கப்பட வேண்டும், ஏழைகளுக்கு அது பங்கிட்டு தர வேண்டும் தாய் என்று சொல்லி 1000 தங்க காசுகள் கொண்ட பையை அப்படியே வாங்கி வீடு வந்து சேருவதற்குள் வரும் வழியிலேயே ஏழைகளுக்கெல்லாம் பிரித்து கொடுத்து விடுவார்கள். அல்லாமா அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்தில் 70,000 மார்க்க சட்டங்களில் தனக்கென்று உள்ள கருத்தை பதிவு செய்து 70,000 மசாயில்களில் அல்லாமா அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்கள் சொந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். சத்தியத்திற்கு முன் சற்றும் சளைக்காமல் எந்த இடத்திலும் எடுத்துச் சொல்லுகிற பேராற்றல் பெற்ற பெருந்தகை அல்லாமா அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிற போது கண்ட கனவிற்கு விளக்கம் கேட்டு ஒரு மனிதர் வந்தார். சொன்னார், பகதாதிலே இருந்து ஒரு பூ ஒன்று, விரிந்து மலர்ந்த பூ ஒன்று அப்படியே வானத்தை நோக்கி ஒரு பூ தூக்கப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது. என் கனவிலே நான் கண்டேன், இது என்ன என்று கேட்பார்கள். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வெகு தொலைவில் உள்ள ஒரு ஊரில் உட்கார்ந்து கொண்டு சொன்னார்கள், நீ கண்டது உண்மை என்று சொன்னால் இன்றைய தினம் ஷாமினுடைய மிகப்பெரிய ஆலிமாகிய அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியின் ஆசிரிய பெருந்தகை அவர்கள் மரணித்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கடைசியாக விசாரித்த போது சம்பவத்தினுடைய கனவு நடந்த அன்றைக்கு அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காலமாகி பைரூத்திலே அவர்கள் அடக்கப்பட்டார்கள். யோசித்து பார்த்தால் வரலாற்றில் அரசர்களை, அசத்தியவாதிகளை எதிர்த்து நின்று கடைசி வரை மார்க்க நெறிமுறைகளை தாங்கி இருந்து போராடி இறையச்சத்தின் மீதே வாழ்ந்து சென்ற ஆன்மீக பெரியவர்கள் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்று ஏராளம் இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் ஆன்மீக பெருமக்களினுடைய வாழ்வியல் படிப்பினைகளை நாமும் சார்ந்து வாழுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.